வீண் வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை இழக்க பண்ணும். ஒரு நபர் ஆண்டவரை தேடிதான் பெற்றுக்கொண்ட வாழ்க்கையை சபைக்கு மற்றும் ஊழியத்திற்கு பயன்படுத்த விரும்பினால் தன் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். தன் வார்த்தையில் கவனமாக இல்லை என்றால் அவருடைய வாழ்க்கையின் பிரயாசங்கள் வீணாவதை பார்க்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய வீண் வார்த்தைகளின் மூலமாக வல்லமையை மற்றும் தங்கள் பல பிரயாசங்கள், ஊழியங்கள் போன்றவற்றின் பலன்களில் பல அல்லது சிலவற்றையாவது நிச்சயமாக இழந்திருப்பார்கள். இதனால்தான் கர்த்தருக்கு முன்பாக விழிப்புடன் நம் உதடுகளை காக்க வேண்டும். ஒரு தவறான வார்த்தை எப்படி ஜீவனையே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது என்பதைப் பற்றி நிறைய சம்பவங்களை சொல்ல முடியும். சில நேரங்களில் பாவத்தைப் போல வாழ்க்கையை சிதறடிப்பது எது என்றால் பயனற்ற வார்த்தை என்று சொல்லலாம். வீணான வார்த்தைகள் என்பது மித மிஞ்சியதாகவும், தேவையற்றதாகவும், வதந்திகளாகவும், பயனில்லாத பழைய பேச்சாகவும், பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறதாகவும் காணப்படுகிறது. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டுமென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னதை மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாம் வீணான வார்த்தைகளை பேசாதபடி கவனமாயிருந்து தவிர்த்துவிட வேண்டும். நாம் சாந்தமாக, அவசரமில்லாமல் நிதானமாக, மிதமான மற்றும் சரியான தொனியில், பயமில்லாமல் ஞானமாய் பேசுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் எப்பொழுதும் தேவ ஆவியினாலும் வேதவசனத்தாலும் நிறைந்தவர்களாய் காணப்படும் போது மற்றும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படும் போதும் பெரும்பாலும் சரியாய் பேசுகிறவர்களாய் காணப்படுவோம். ஒரு வீணான வார்த்தை ஜீவனை கூட அழித்துவிடும் என்று தெரிந்தும் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் வாயை காத்துக்கொள்ள வேண்டும் மற்றும் நம் இருதயத்தை கையாள வேண்டும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று தேவன் சொல்லுகிறார். இருதயத்தில் உள்ளதை வாய் பேசுகிறது. உங்கள் இருதயத்தில் ஏதாவது இருந்தால் விரைவில் அல்லது பின்னர் உங்கள் வாய் அதை வெளிப்படுத்தும். இங்கே இல்லை என்றால் அங்கே, இந்த வீட்டில் சொல்லவில்லை என்றால் அந்த வீட்டில் சொல்லலாம். இருதயத்தை எதினால் நிரப்புகிறீர்களோ அதை வாய் பேசிவிடும். உங்கள் இருதயம் கையாளப்படாவிட்டால் உங்கள் வாய் ஒருபோதும் கையாளப்படாது. ஏனென்றால் இருதயத்தில் நிறைந்திருக்கும் பல்வேறு விஷயங்களிலிருந்து வாய் அவற்றை பேசுகிறது. இருதயத்தில் இருந்து பேசாத நபர் நான் என்று நீங்கள் சாக்குப்போக்கு சொல்ல முடியாது. இருதயத்தை உண்டாக்கினவர் சொல்கிறார், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று. நீங்கள் வேத வசனத்தால் மற்றும் வேத தியானத்தால் உங்கள் இருதயத்தை நிரப்பும்போது உங்கள் வார்த்தைகள் பிறருக்கு வாழ்வளிக்கும், குடும்பங்களை ஒன்றிணைக்கும், மக்களை தேவனிடம் சேர்க்கும். மேலும் ஒரு ஆவிக்குரிய காரியத்தை நாம் அறிய வேண்டும். அதாவது ஒரு தேவப்பிள்ளை ஜெபம், வேதவாசிப்பு, வேத வசனங்களின்படி வாழ்தல், கனி கொடுத்தல் போன்றவைகளில் ஆழமாக காணப்படாமல் மேலோட்டமாக காணப்படும் போது மாம்சத்திற்கும் பிசாசிற்கும் இடம் உண்டாகிறது. இம்மாதிரியான நேரங்களில் சில வகையான சூழ்நிலைகள் அவர்கள் வீண் வார்த்தைகள் பேசுவதை எளிதாக்கிவிடும். ஆகவேதான் நாம் எப்பொழுதும் ஆவியில் அனல் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மேலும் வேதத்தின் அடிப்படையில் ஒரு காரியத்தை சொல்கிறேன். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமான வீண் வார்த்தைகள், செயல்கள் போன்ற பாவங்கள் நம் வாழ்க்கையில் வியாதியை கொண்டு வருகிறது.
மற்றவர்கள் பேசுகிற வீண் வார்த்தைகளைக் கூட உங்கள் காதிலோ மனதிலோ ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அவர்கள் வதந்திகளையோ தேவையில்லாத பேச்சுக்களையோ ஆரம்பிக்கும் முன் அல்லது ஆரம்பித்தால் கூட நீங்கள் அவர்களை ஜெபத்திலோ அல்லது வேத வசனத்திலோ நடத்துங்கள். மற்றவர்களை குறைத்து பேசுகிற பேச்சுக்களின் பின்னால் மாம்சமும் பிசாசும் ஏராளமாய் இருக்கின்றன. அம்மாதிரியான பேச்சுக்களையும் பிரசங்கங்களையும் ஆடியோக்களையும் வீடியோக்களையும் நிச்சயம் நிச்சயம் தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் அவைகள் நம் இருதயத்தை கறைப்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தவைகள். ஆகவே முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். நான் தேவ வசனத்திற்கு கீழ்ப்படுகிறேன். ஆகவே தேவையில்லாததை நான் பேசமாட்டேன் என முடிவெடுத்து ஆண்டவரிடம் ஜெபித்துக் கொண்டே தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். யாருக்கு விரோதமாக பேசியிருந்தாலும் அவர்களிடமும் ஆண்டவரிடமும் மன்னிப்பு கேளுங்கள். எத்தனை முறை எங்கு எப்படி எதில் தவறினாலும் ஆண்டவர் இயேசுவிடம் உடனே மன்னிப்பு கேளுங்கள். தொடர்ந்து ஜெபத்தோடு ஜெயிக்க முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் ஜெயிக்க முடியும். நீங்கள் என்னால் முடியாது என்று சொல்லும்போது சாத்தான் ஜெயிக்கிறான். கர்த்தரே என் பெலன் என்று விசுவாசித்து எத்தனை முறை தவறினாலும் அதை ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபத்தோடு மாற்ற முயற்சிக்கும் போது நீங்கள் தேறினவர்களாய் வீண் வார்த்தைகள் போன்ற தவறுகளை பாவங்களை ஜெயித்தவர்களாய் காணப்படுவீர்கள். ஆகவே வீண் வார்த்தைகளை தவிர்க்க மறக்காமல் உங்கள் இருதயத்தையும் ஜெபத்தோடு வேத வசனங்களின்படி மாற்றி அமையுங்கள். இருதயத்தை வேத வசனங்களால் நிரப்புங்கள். நிச்சயமாக நீங்கள் கர்த்தரால் பயன்படுத்தப்படும் பாத்திரமாயும் விளங்குவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை. ஆகவே வீண் வார்த்தைகளை தவிர்க்க மறக்காமல் உங்கள் இருதயத்தையும் ஜெபத்தோடு வேத வசனங்களின்படி மாற்றி அமையுங்கள். இருதயத்தை வேத வசனங்களால் நிரப்புங்கள். நிச்சயமாக நீங்கள் கர்த்தரால் பயன்படுத்தப்படும் பாத்திரமாயும் விளங்குவீர்கள்.
You can subscribe to this channel to receive future video notifications. Praise to the Lord. Amen.